Welcome back to my channel ஜிம்காட்டி. இன்றைக்கி வந்து ஒரு ரொம்பவுமே வந்து ஒரு பரபரப்பாக போயிட்டுருக்க ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம சேனலில் பேசலான்னு இருக்கேன். எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதாவது என்னென்னா, ஒரே நாளில் பார்த்தீங்க அப்படின்னா ரூபாய் 5000 வந்து மகளிர் உரிமை தொகை பெண்களுக்கு வந்து ரொம்பவுமே ஒரு ஷாக்கிங்கான ஒரு இன்ப அதிர்ச்சின்னு கூட நம்ம சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன், என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத உங்களால் ஃபுல்லாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருஷத்துக்கு மேலே வந்து பெண்களுக்கு வந்து மாதந்தோறும் ரூபாய் 1000 ரூபாய் வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து செயல்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தற்போது வரை வந்து பார்த்தீங்கன்னா 1.31 கோடி பெண்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை வந்து வழங்கப்பட்டு வருது. இந்த தொகையை வந்து ரூபாய் 2000 உயர்த்தும் அப்படின்னு ஏன்னா ஆளுங்கட்சி ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கு. அதாவது என்னன்னா டிஎம்கேவோட பொதுக்கூட்டத்தில் வந்து சொல்லியிருக்காங்க, ரூபாய் வந்து 2000 ரூபாய் வந்து நம்மளுக்கு அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் வந்து வழங்கப்பட்டுட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து காலையில, அதாவது மகளிர் உரிமை தொகை வந்து பயனாளர்கள் அனைவருக்குமே வந்து ரூபாய் 5000 வந்து வரவு வைக்கப்பட்டிருக்கிறதா வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து தெரிவிச்சிருக்காரு. வந்து ரொம்பவுமே ஷாக்கிங்கான ஒரு விஷயம் தான். இந்த விஷயம் நிறைய பேருக்குமே வந்து தெரியவும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல எடுத்து செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 5000 ரூபா வந்து வரவு வச்சிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பெண்களுக்கு காலையிலே ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாம். தமிழ்நாட்டில் வந்து நடைபெற போகிற இந்த சட்டமன்ற தேர்தலில் அனைவரையுமே வந்து பார்த்தீங்கன்னா காரணம் காட்டி மகளிர் உரிமை தொகையை நிறுத்துறதுக்கு பல்வேறு சூழ்ச்சிகள் வந்து நடைபெற போவதாக வந்து முதல்வர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இது வந்தனால வந்து நம்முடைய திராவிட மாடல் அரசு வந்து முன்கூட்டியே வந்து பெண்களுக்கு அந்த மகளிர் உரிமை தொகை பணத்தை வந்து கொடுத்துட்டு தாவும் இதனை வந்து நம்மளோட தலைவர் வந்து மு க ஸ்டாலின் எக்ஸ் பக்கத்தில் வந்து தெரிவிச்சிருக்காரு. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அந்த எக்ஸ் தள பதிவில் வந்து தமிழ்நாடு பெண்களுக்கு இந்த ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதி தான் மகளிர் உரிமை தொகை. இந்த திட்டத்தை யார் தடை ஏற்படுத்த நினைச்சாலும் அதை நான் வந்து முறியடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வரப்போற சட்டமன்ற தேர்தலை காரணம் காட்டி வந்து இந்த மகளிர் உரிமை தொகையை முடக்கிறதுக்கு வந்து பலரும் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் வந்து திராவிட மாடல் வந்து அரசு இந்த விஷயத்துல வந்து ரொம்பவுமே வந்து முன்கூட்டியே வந்து செயல்படுது. பிப்ரவரி, மார்ச், அப்புறம் ஏப்ரல் அந்த 3 மாதங்களுக்கான பணத்தை வந்து 3000 முன்கூட்டியே வந்து கோடைக்கால சிறப்பு தொகுப்பாக வந்து 2000 அப்படின்னா மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 5000 ரூபாய் வந்து பெண்களோட வங்கி கணக்கில் வந்து வரவு வச்சிருக்காங்க. இந்த செய்தி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு பெண்கள்கிட்ட ஒரு இன்ப அதிர்ச்சியாக தான் வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சென்னையில இருந்து சரி, அது இல்லாமல் கடைக்கோடி மூலையில இருக்க எல்லா தமிழ்நாட்டு பெண்களுமே வந்து இன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் ரொம்பவுமே பரபரப்பாக பேசிட்டு இருக்காங்க. அது இன்னைக்கு காலையில மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 1.31 கோடி பெண்களுக்கு இந்த தொகை வந்து வழங்கப்பட்டிருக்காங்க. அடுத்து வரும் சட்டமன்ற தேர்தலையும் வந்து திமுக தான் வந்து வெற்றி பெறும். அதாவது அவங்க திமுக வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா நாங்கள் வந்து உங்களுக்கு ரூபாய் 2000 ரூபாய் வந்து மகளிர் உரிமை தொகை உயர்த்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் வந்து அவங்களோட எக்ஸ் பக்கத்தில் வந்து பதிவிட்டிருக்காரு. அந்த பதிவில் வந்து என்ன இருக்கு அப்படின்னா, தமிழ்நாடு மகளிருக்கு இந்த ஸ்டாலின் தந்த உறுதிமொழி தான் உரிமை தொகை. யார் தடை ஏற்படுத்தினாலும் அதுல இருந்து நான் பின்வாங்க மாட்டேன். தேர்தலை காரணம் காட்டி 3 மாதங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உரிமை தொகையை வந்து முடக்க பார்க்கிறார்கள். நம்மளோட திராவிட மாடல் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா முந்தி கொண்டது அப்படின்னு சொல்ல மாதிரி ஒரு கேப்ஷனோட ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு அவரோட எக்ஸ் பல இதில்.
இது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு போயிட்டுருக்க ஒரு கரண்ட்டான ஒரு விஷயம். இது வந்து பெண்களிடையே வந்து ரொம்பவுமே ஒரு இன்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ள நம்மளுடைய ஜிம்காடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே.